ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, நான் இப்போ ஃபேஷியல் பண்ணுறதை பற்றி உங்களுக்கு வீடியோ போடுறேன். நான் வந்து இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா ஹெர்பல் கிளென்சிங், ஸ்க்ரப்பு பார்த்திங்கன்னா almond and honey gel, skin whitening gel தான், க்ரீம், ஒயிட்னிங் க்ரீம். பார்த்திங்கன்னா பிம்பிள்ஸ் வந்து இந்த பொண்ணுக்கு வந்து நிறையா இருந்தது 20 டேஸ்க்கு முன்னாடி. அது ஃபுல்லாக கிளியர் பண்ணிவிட்டேன். இப்போ அந்த கரும்புள்ளி போகிறதுக்கு தான் ஃபேஷியல் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு தேவையான அளவு கிளென்சிங் எடுத்துக்கிறேன். கிளென்சிங் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணுறேன். இந்த மெத்தடை பயன்படுத்தி நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், பெஸ்ட்டு ரிசல்ட் கிடைக்கும். பார்த்திங்கன்னா கிளென்சிங் வந்து எல்லா ஏரியா பக்கமுமே நான் ஃபேஸில் அப்ளை பண்ணுறேன். நெக்கு, காது, ஃபேஸு, நெத்தி, கண் இமைகள் எல்லா பக்கமும் நன்றாக அப்ளை பண்ணணும்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிளென்சிங்கை வந்து நல்லா தொடச்சி எடுத்துடணும். நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரப்பு க்ரீம் ஜெல் எடுத்திருக்கேன், ஃபேஸுக்கு தேவையான அளவு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து இப்போ ஸ்க்ரப்பு தான் அப்ளை பண்ணியிருக்கேன் ஃபேஸ் ஃபுல்லாக நெக்கிலேருந்து. இப்போ ஸ்க்ரப்பு மசாஜு தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி தான் மசாஜ் பண்ணணும். அப்போ தான் ஃபேஸில் இருக்க pimples, black mark with extra எல்லாமே ரிமூவ் ஆகும். ஃபேஸில் வந்து பிளட் சர்க்குலேஷன் ஆகும். ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்னஸ் வித்து எக்ஸ்ட்ரா ஃபேஸுமே நல்லா கலர்ஃபுல்லாக தெரியும். டல்னஸ் இல்லாமல் பிரைட்டாக இருக்கும். இந்த மாதிரி தான் மசாஜ் கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரப்பை வந்து பாஞ்சு தண்ணி நனைத்து தொடச்சி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபேஸில் இருக்க ஒரு சில பிம்பிள்ஸ், இப்போ நோஸ்லாம் பார்த்திங்கன்னா ஒரு டாட் மாதிரி இருக்கும் குட்டி குட்டியாக, அது ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணிடணும். இது வந்து பெர்மனெண்ட்டாக ரிமூவ் ஆகுறது தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஹெர்பல் முறைப்படி தான், எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே இருக்காது. இது ஃபுல்லாமே ரிமூவ் பண்ணிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் என்னென்ன எடுத்திருக்கேன்னா பேக் போடுறதுக்கு முல்தானி மட்டி பவுடர், நீம் பவுடர், துளசி பவுடர், ரெட் சாண்டல், கொஞ்சோண்டு 2 ட்ராப்ஸ் ஆரஞ்சு ஆயில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரோஸ் வாட்டரு தேவையான அளவு எடுத்து இதை வந்து நல்லா அப்ளை பண்ணணும். தோசை மாவு வர மாதிரி.
நல்லா அப்ளை பண்ணின பின்னாடி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஃபேன் பக்கத்தில் நல்லபடி நல்லா காயணும். ஃபேஸு வந்து நல்லா கப்புன்னு இழுத்து பிடிக்கும். அந்த அளவு நம்மளுக்கு உலரணும். பார்த்திங்கன்னா நல்லா காயணும். ஒரு குறைஞ்சது ஒரு ஆஃப் அன் ஹவர்னாலும் ஃபேஸில் இது இருக்கணும். நல்லா காய்ந்த பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம்தான் நம்ம பாஞ்சில் தண்ணி நனைத்து தொடச்சி எடுத்துடணும். தொடச்சி எடுத்த பின்பு வந்து மாய்ஸ்சரைசர் க்ரீம் அவங்களுக்கு அப்ளை பண்ண கொடுக்கணும்.
இங்கே ஃபுல்லாக பருவாக இருந்துச்சு. 20 நாளைக்கு முன்னாடி வந்து பண்ண எல்லாமே பிதுக்கி எடுத்து விட்டாங்க பருவெல்லாம். அடுத்து வரவே இல்லை. இப்போ வந்திருக்கோம், கரும்புள்ளிக்காக வந்தோம். இப்போ பண்ணியிருக்காங்க. பெஸ்ட்டு ரிசல்ட்டு கிடைக்கிது. ஹெர்பல் தான் எல்லாமே, கெமிக்கல்லாம் இல்லை. நல்லா இருக்கு. வீட்டில் என்னென்ன க்ரீம் போடணும், சோப் போடணும், இல்லை என்ன மஞ்சள் பொடி இதெல்லாம் போடலாமா எல்லாமே சொல்லி விட்றாங்க. இது நல்லா இருக்கு. அடுத்து திரும்ப பருவே வராமல் இருக்குது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.